எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய எழுதத் தெரிந்த புலி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சென்னை துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் திரு அ.வீரமணி ஐயா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதுங்களா ஐயா? பேசுங்களா?
பேசலாங்க, கேக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த எப்பொழுதும் போல மிகச்சிறந்த நிகழ்வுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு எவ்வளவுதான் சமூகத்துல எழுதுறது இருந்தாலும் அதை படிக்கிறதும் படிச்சதை பத்தி பேசுறதுக்கும் அதை பகிர்ந்து கொள்வதற்கும் தனியே ஒரு வேலை செய்ய வேண்டியது இருக்கு. நிச்சயமாவே இதுதான் வள்ளுவர் சொல்லுவாரு, எவ்வளவு படிச்சிருந்தாலும் அதை தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து உரைக்க தெரியாதவர்கள் வந்து கொத்து கொத்தா மலர்ந்திருந்த போதும் வாசம் இல்லாத பூக்களை போன்றவர்கள் அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரியான இலக்கிய கூட்டங்கள், இலக்கிய விமர்சனங்கள், இது போன்ற அந்த ஒரு சிறந்த ஒரு எழுத்தை கொண்டு போய் பரவலாக்கும் பணியையும் அதனுள் இருக்கக்கூடிய கருத்தையும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்ட அதனுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்துல எவ்வளவுதான் கடை விரித்தாலும் கொள்வார் இல்லை என்று சொல்வார்கள், அது போல கேட்பதற்கு ஆள் இல்லை என்றாலும் அது பயனிருக்கிறது. ஆனால் இந்த இலக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கும் கேட்பதற்கும் பல ஆட்கள் ஆர்வத்தோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அந்த நிகழ்வில் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்காகவும் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய எழுதத் தெரிந்த புலி என்கிற ஒரு குறுங்கதை, அந்த கதையை குறித்தும் அதனோடு இன்னும் சில சிறு இரண்டு குறுங்கதைகளையும் இங்கு பேசுவதற்கு முயற்சி செய்கிறேன், பேசுகிறேன். எழுதத் தெரிந்த புலி என்கிற அந்த குறுங்கதையில ரெண்டே கதாபாத்திரங்கள், ஒன்று புலி, இன்னொன்று நத்தை. இந்த கதாபாத்திரங்களை வச்சு இப்போ வாழ்க்கையுடைய இரண்டு மிகப்பெரிய பரிமாணங்களை ஒரு தொட்டு காட்டுறாரு. இந்த யின் யாங் போல ஒன்று இப்படி இருக்கும், இன்னொன்று அதுக்கு எதிர்பதமா எதிராகவே இருக்கும். இப்போ இந்த செயல்களை நம்ம எதோடையும் தத்துவங்களோடையும் தொடர்புபடுத்தி பார்க்க முடியும். ஒரு செயல் ஒரு வினை, இன்னொன்று அதற்கு எதிர்வினை. இங்க வந்து அதற்கு எதிர்வினையா இல்ல, இரண்டு வேறுபட்ட பரிமாணங்களை வந்து தொட்டு காட்டுறாரு. இப்போ அந்த குறுங்கதைங்கிறதுனால கதையை ஒரு சுருக்கமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கூட நல்லா தான் இருக்கும். இப்போ நான் அதை வந்து படிச்சதெல்லாம் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா ஐயா? காட்டிலிருந்து பிடிபட்டு கொண்டு வரப்பட்ட புலி ஒன்று சர்க்கஸ் கூண்டிற்குள் அடைக்கப்பட்டிருந்தது. கூண்டில் அடைக்கப்பட்ட மற்ற மிருகங்களைப் போல இல்லாமல்
ஐயா, அந்த வீடியோ ஆஃப் ஆயிருக்கு ஐயா,
ஐயா சரிங்க ஐயா.
Video on. சுருக்கமா பேசுனா நல்லா இருக்குமான்னு தோணுது. ஏன்னா நேரம் வந்து முடியாதுன்னு நினைக்கிறேன் வாசிக்கும் பகுதி.
சரிங்க ஐயா. வந்துருச்சுங்களா வீடியோ?
வந்துருச்சு, பேசுங்க.
சரிங்க, நல்லது. சரி, அப்போ நான் கதைக்கு நேராக போயிடுறேன். இப்போ இந்த கதைக்குள்ள காட்டுல இருந்து பிடிக்கப்பட்ட புலி கூண்டுல அடைக்கப்பட்டிருக்கு. அந்த புலி தொடர்ந்து ஒரு இடத்துல அமைதியா இருக்காமலோ அல்லது ஒரு இடத்துல நிக்காமலோ தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அதுவும் வட்டமாவே சுத்திக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. இரவும் பகலும் அது சுத்திக்கிட்டே இருக்குது. யாருக்கும் அது ஏன் அப்படி சுத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது புரியல. இப்போ எதாச்சும் அந்த வழியில வந்த ஒரு நத்தை வந்து அதை பார்த்துட்டு ஏன் இந்த புலி சுத்திக்கிட்டே இருக்கு அந்த புலிகிட்ட கேக்குது, ஏன் அப்படி சுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு புலி எந்த பதிலையும் சொல்லல. மீண்டும் கூண்டுல அடைக்கப்பட்டது பயமா இருக்கா அப்படின்னு கேக்குது. அப்ப புலி வந்து சொல்லுது, நான் வந்து சுத்திக்கிட்டு இல்ல எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஓ, நத்தைக்கு ஒன்றும் புரியல, என்ன எழுதிட்டு இருக்குன்னு சொல்றதுன்னா என்னங்கிறது புரியல நத்தைக்கு. உடனே புலி மீண்டும் சொல்லுது, இப்போ கூண்டுல அடைக்கப்பட்ட பிறகு வாழ்க்கை என்பது ஒன்றும் இல்லாம போயிடுது, பூஜ்ஜியம் ஆயிடுது. இப்ப பூஜ்ஜியம், நான் பூஜ்ஜியமா இருக்கிறேன் அப்படிங்கிறத எனக்கு நானே நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கேன், அதைத்தான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அந்த புலி வந்து பதில் சொல்லுது. மீண்டும் அந்த நத்தைக்கு அதை இன்னும் விளக்கமா சொல்றதுக்கு அது புரியாம இருக்கிறதுனால மீண்டும் அது விளக்கமா சொல்லுது. இப்போ ஒன்றுமே இல்லாம முடக்கப்பட்டு அடையாளம் பெற்று போயிருக்கேன். ஒரு மனிதன் செயல்படாமல் போனால் அது வந்து ஒன்றுமே இல்லை, அவ்வளவுதான். வாழ்க்கையில அடுத்த கட்டம், அடுத்தது என்ன, அடுத்த நகர்வு, முன்னோக்கி நகர்வது எதுவும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னாக்கா அது ஒன்றும் இல்லை. அது ஒரு தேங்கிய நிலைன்னு சொல்லுவோம். ஒரு நதி இருக்கு, அது ஓடிக்கிட்டே இருந்தாதான் அது நதி. தேங்கிடுச்சுன்னா அது வந்து ஒரு குட்டையாவோ நாற்றம் அடிக்கக்கூடியதாவோ மாறிடும். அதாவது இந்த உலகத்துல இயங்குதல், ஒவ்வொரு உயிரினமும் அல்லது ஒவ்வொரு உயிரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக படைக்கப்பட்டிருக்கு. அந்த காரணத்தை நோக்கி அது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கணும். அப்படி நடக்காம எங்க எது முடக்கப்படுதோ அந்த இடத்துல அந்த தொடர்பு ஏதோ ஒண்ணு அற்று போகுது அல்லது அறுபட்டு போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த புலி வந்து அதை மீன் பண்றதா நம்ம பார்த்துக்கலாம். தொடர்ச்சியிலிருந்து அறுபட்டு போனதுக்கு அப்புறமும் விடாமுயற்சியும் தொடர்ந்து அதை மீண்டும் மீட்டு கொண்டு வர்றதுக்கான ஒரு மனநிலையை அந்த புலியோடைய பாத்திரத்திலையும், சில நேரங்கள்ல எதுவும் என்ன செய்தாலும் முயற்சி செய்தாலும் இனி எதுவும் மாறப்போவதில்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எதுக்காக அதை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறது அந்த நத்தையோட பார்வையில இருக்கிறதா புரிஞ்சுக்கலாம். சில கேள்விகள் வந்து இந்த கதையை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன் வந்து புலி பிடிக்கப்படுது, ஏன் வந்து ஒரு நத்தை பிடித்து கூண்டுல அடைக்கப்படுறது இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நத்தை வந்து வெகு சாதாரணமாக கிடைக்கக்கூடியது அல்லது பார்ப்பதற்கு எளியது. அந்த புலி வந்து அப்படிப்பட்டதில்லை. ஆனா புலி ஆக்ரோஷமானது. இந்த ஆக்ரோஷமான புலியை அடைத்து வைப்பது என்பது அதிகாரம் தொடர்புடையதாகவும் இருக்கு, அல்லது ஆற்றல் வலிமை தொடர்புடையதாகவும் இருக்கு. இப்போ மனிதர்கள் இப்படிப்பட்டதா, இப்போ வலியார் முன் தன்னை நினைக்க தாம் தன்னை மெலியார் மேல் செல்லும் இடத்து அப்படின்னு ஒரு வள்ளுவர் சொல்வார், அழகான ஒரு குறள். இப்போ அந்த மாதிரி ஒரு வலிமை படைத்தவனை தனக்கு கீழே அடக்கிட்டோம்னா அவன் அதை விட வலிமை படைத்தவனா அடையாளப்படுத்தப்படுவான் இல்லையா? அதனாலையும் இது போன்ற நிகழ்வுகள் வலிமையானதை அடக்கியது. இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வளைந்தது வாழும், நிமிர்ந்தது உடைந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமூகத்துல எதிர்குரல் கொடுக்கிறதோ அல்லது முதல்ல நிமிர்ந்து நிக்கிற மரம் தான் முதல்ல வெட்டப்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்களை நான் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ அடையாளமற்று முடக்கப்பட்டு இருக்கிறப்போ எனக்கு நானே இதை பழகி இதை வந்து நினைவுபடுத்திக்கல அப்படின்னா நான் இந்த சூழலுக்கு பழகி போயிடுவேன், அது வந்து ரொம்ப இழிவானது, சுகமா வாழ பழகிடுவேன், அது ரொம்ப இழிவானது அப்படின்னு சொல்லுது. அப்போ விடுதலை பத்தி நான் சிந்திக்கவே முடியாம போயிடும். இது முடியுமோ முடியலையோ அது தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அந்த புலியோட பார்வையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு அடுத்ததா எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த புலி சொல்லும். ஏன் எழுதுதல் எழுதுதல் என்னத்தை செஞ்சிடும் அப்படிங்கிறத ஒரு கேள்வியா கேட்டோம் அப்படின்னாக்கா, காலம் காலமாக எழுதுதல் என்பது வரலாறு எழுதுகிறவர்கள் வென்றவர்களின் பார்வையில எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு வரலாற்றை பத்தி சொல்லுவாங்க. ஆனா அப்படி எதுவும் வென்றவர்கள் பார்வையில் எழுதப்பட்டதா இருந்தாலும் அதற்குள்ளேயுமே உண்மை என்ன அப்படிங்கிறது ஒளிந்திருக்கும். அதை ஆய்வாளர்களும் அறிஞர்களும் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஆனா எதுவா இருந்தாலும் முதல்ல எழுதணும், அது ரொம்ப முக்கியம். பதிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த புலி அதைத்தான் வந்து அர்த்தப்படுத்துது. தான் வந்து தன்னுடைய உணர்வுகள் எங்கேயும் அடக்கப்படலை, தன்னுடைய வீரியம் அடக்கப்படலை, உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா அதுக்காக தன்னுடைய அந்த உணர்வுகளை கொடுத்துட முடியாது அப்படிங்கிறத அந்த புலியோட பார்வையில மீண்டும் நம்ம அதை பார்க்கலாம். ஏன் எழுத வேண்டும்ங்கிற கேள்விக்கு. அடுத்ததா கடைசியா அந்த நத்தை ஒண்ணு சொல்லும், இப்போ மௌனமா நீ இருக்கிறதுனாலதான் உனக்குள்ள அந்த கோபம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா மௌனத்தை கை கொள்றது வந்து ரொம்ப சாதாரணமானது இல்லை. சில நேரங்கள்ல மௌனம் நம்மை வாழ வைக்கும், சில நேரங்கள்ல அந்த மௌனமே நம்மை சாகடிச்சிடும் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுவார். அழகான ஒரு வரி. ஸோ அது உண்மையானதும் கூட. பல நேரங்கள்ல மௌனமா இருக்கிறது நம்ம வாழ வைக்கவும் செய்யும், அதே சில நேரங்கள்ல மௌனமா இருக்கிறது நம்ம சாகடிக்கவும் செஞ்சிடும். இப்போ இதை என்ன சொல்லுவாங்கன்னா, அஞ்சுதல் அஞ்சாமை பேதைமை, அது மாதிரி அது அந்த குரல்ல சொன்ன மாதிரி தான் நம்ம திரும்ப சொல்ல முடியும். எதற்கு பயப்படணுமோ அதற்கு பயப்பட்டு மௌனமாக இருக்க வேண்டும். எதற்கு எந்த இடத்துல மௌனமாக இருக்கக்கூடாதோ அந்த இடத்துல அதுக்கான செயல்திறனை வெளிப்படையா அது வீரியமா வெளிக்காட்டிக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ புலி இடையில ஒரு இடத்துல நத்தை கிட்ட சொல்லியிருக்கோம், நத்தை கேட்கும் நல்ல வேலை நத்தைகளை யாரும் பிடிச்சு கூண்டுல அடைக்கிறது இல்லை அப்படின்ட்டு. இப்போ உடனே புலி வந்து இப்போ கூண்டுல அடைப்படுறதாவது தற்காலிகமானது, எதிர்ச்சியா எப்பயாவது நடக்கிறது, அது வந்து விரும்பியோ அல்லது இப்படி நடக்கும்னு அறிஞ்சோ நடக்கிறது இல்லை, எதிர்ச்சியானது நடக்கிறது. ஆனா கூண்டிலே பிறந்து கூண்டிலே அடைப்பட்டு கூண்டிலே வாழ்க்கை இருக்கிற வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுவாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய சில சிந்தனை முறைகள்ல இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும், இதுதான் நம்முடைய விதி, இந்த விதிப்படிதான் நம்ம வாழ்க்கை போகும், இதனால மாற்ற முயற்சிக்கிறதுனால ஒரு பலனும் கிடையாது அப்படிங்கிற நினைக்கிற மக்கள் அல்லது அந்த சிந்தனை போக்க உடைக்கிற வார்த்தையா இந்த இடத்துல நம்ம எஸ்ரா அவர்கள் பயன்படுத்திருக்காருன்னு நிச்சயமா நம்பலாம். அதுவா தான் அது இருக்கு. அப்போ எதுவுமே மாறாது அப்படின்னு நினைச்சு இருந்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த வாழ்க்கையில எதுவுமே மாற போறது இல்லை. ஆனா தொடர்ந்து முயற்சி செய்வது அப்படிங்கிறது அந்த முயற்சிக்கான பலன் எங்காவது ஏதாவது கண்டிப்பா கிடைச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில எஸ்ரா அவர்கள் சொல்றதா நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த கதையில கதையோட மையமே கடைசியில வந்து சொல்றாரு, புலியா இருக்கிறதா அல்லது நத்தையா இருக்கிறதா? இப்ப எது சிறந்தது? நத்தை வந்து யோசிக்க தெரிந்த புலி, யோசிக்க தெரிந்த நத்தை அப்படின்னு கடைசியா முடிச்சிருப்பாரு. அப்போ நத்தை வந்து சிந்தனை ஆற்றல் மிகுந்தது, சிந்தனையால ஒரு செயலை மாற்றிட முடியும்னு நினைக்கிறது. ஆனா புலி வந்து வீரியத்தாலையும் செயல்பாடுகளாலையும் ஒரு செயலை மாற்றிட முடியும் அல்லது தன் நினைக்கிறத அடைஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறது. இது ரெண்டுமே மனிதனுடைய இருவேறு பரிமாணங்கள், இருவேறு குணங்களா நம்ம பார்க்கலாம். அப்ப இதுல ரெண்டுல எதை நம்ம கை கொள்றது? ஒரு செயலை வெற்றிகரமா முடிப்பதற்கோ அல்லது எதிர்வினை ஆற்றுவதற்கோ நம்ம எப்படி வீரியமா உடனடியாக நேரடியாக ஒரு பதில் கொடுக்கிறதா, அல்லது மௌனமாகவோ அல்லது மறைமுகமாகவோ அல்லது பொறுமையாகவோ அறிவு சிந்தனை ஆற்று கருத்தியல் ரீதியாக அதுக்கு எதிர்கொள்வதா அப்படிங்கிறத ரெண்டு வகையில எதை கை கொள்றது, எப்படி நம்ம வாழறது, எப்படி நம்ம இருக்கிறது அப்படிங்கிறது, இதுல எது பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு கடைசியா அவரு பதில் சொல்லுவாரு. இதுல எதுவுமே பிரச்சனை கிடையாது, பிடிச்சு அடைக்கணும்னு அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த அதிகாரத்துலதான் இருக்கு பிரச்சனை அப்படின்னு கதை முடிப்பார். கதையோட மையமும் அதுதான் கூட. இப்போ இன்னொரு இந்த தொடர் இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில, இந்த பிரபஞ்சத்துல கூடிய இந்த உயிர் வாழ்க்கையில எல்லாமே ஒரு காரணத்துக்காக படைக்கப்பட்டது, அல்லது எல்லாமே ஒரு தொடர்புடையது, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவும் இருக்கு. இதுல ஒரு உயிரினம் இல்லாம போயிட்டாலும் கூட அந்த தொடர்பு சங்கிலியில ஏதோ ஒரு மரபு தொடரை வந்து நம்ம இழந்துருவோம் அப்படிங்கிறது தான் உயிரியல் சொல்லக்கூடிய உண்மை, அறிவியல் சொல்லக்கூடிய உண்மையும் கூட. இந்த இடத்துல இந்த மாதிரியான அந்த எண்ணங்களுடைய மிகை கவர்ச்சிக்காகவும் அல்லது மிகையான சில செயல்பாடுகளை வெளிப்படுத்துறதுனாலையும் பல இந்த தொடர்பு இது போன்ற பல தொடர்பு கண்ணிகள் வந்து அறுபட்டு போயிடுது. இப்போ இது ஏன் அப்படின்னா அந்த அதிகாரத்தினாலையும் அந்த அதிகாரத்தை அபரிமிதம் அனுபவிக்கக்கூடிய அந்த சிந்தனையாலையும் தான் இது உருவாகுது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட மையமா கொடுத்திருக்கிறாரு. அப்போ இந்த உச்சம் அப்படிங்கிறதும் அதிகாரம்ங்கிறதும் அது இருந்து இன்னொருத்தன் அடக்கணும்னு நினைக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான எழுத தெரிந்த புலிகளோட எழுதுதல் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தேவைப்பட்டுட்டே இருக்கு. அதே நேரத்துல சிந்தனையால் அதை எதிர்கொள்ள வேண்டியதும் தேவைப்பட்டுட்டே இருக்கு. இரண்டுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறந்த ஒரு போராட்ட களத்திற்கு முக்கியமானது அப்படிங்கிறத ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த கதை மூலமா சொல்றதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அவ்வளவுதான். மிக்க நன்றி. இன்று நன்றிங்க. போதும்.
நன்றிங்கய்யா. மிக அழகாக அந்த நூல் குறித்து நான் பல்வேறு வகைகள் அது சிந்திப்பதற்கு இடம் கொடுக்கக்கூடிய கதை. ஐயா அவர்கள் சொன்னது போல அதை ஒரு தத்துவ பார்வையில் தொடங்கி இந்த முடங்கி போவது என்பது அடையாளம் இல்லாமல் போவது என்பதை, ஏன்னா இது சிறார் நூல், அவர்களுக்கான உளவியலோடு அவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த நூல் மிக அழகாக எடுத்துரைத்து அந்த கேள்விகள் வழியாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய மன உலகை வீரமணி ஐயா அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்து பேசினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி.
இன்றைய